1979 ஜூன் இன்னைக்கு தேதி மறக்கவே முடியாது. தமிழ் சினிமால எத்தனையோ யுத்தம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு யுத்தம் ஒவ்வொரு பேர் வரும். ஆனா இந்த யுத்தம் படம் பேர்ல வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. குறிப்பா இயக்குனர் வந்து முதல் முறையா சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து பண்ற மாதிரி, அதுக்கு முன்ன அவர் பண்றாரு உலகநாயகனை வச்சு. அந்த பீரியட்ல உணர்ச்சிகள், மனிதர்கள் நேரங்களா. அப்புறம் இந்த படம் பண்ணும்போது கதை இந்த மாதிரி கதை, ஒரு ஆக்ஷன் கலந்த கதை. பி செல்வகுமார் அப்ப பேர்ல, ஆனா பீட்டர் செல்வகுமார் சக்சஸ் ரைட்டர், அவர் பண்ற கதை. ஏற்கனவே சிவப்பு சூரியன் பண்ணும்போது நம்ம சொல்லியிருக்கோம், சென்டிமெண்டா இந்த படத்துல ரஜினி சாருக்கு விஜய் தான் பேரு. எல்லாமே இப்படி அமையுது. முக்கியமா மியூசிக்கல் இசைஞானி இளையராஜா அவர்கள் அற்புதமா கொடுத்த படங்களில் இது வந்து அந்த அந்த ஒரு ஸ்டேஜ் சொல்லுவோம்ல, ஒரு அந்த ஒரு அது ஐகான் அந்த உயரத்துல அந்த மாதிரி இந்த படத்துக்கு அமைஞ்சது. முக்கியமா பாடல்கள் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் the great, அனைத்து திறமையும் பெற்று பாக்கியா புக்கு மிகப்பெரிய பலமாக இருந்த அவர் பேரையே வித்தியாசமா தான் சொல்லுவாங்க, அனைத்து வல்லமைகள் படைத்தவர் எம்ஜி வல்லபன் அவர்கள். என்னாலே அவர் மறக்க முடியாது, அது சமயம் வரும்போது சொல்லுவோம். அவர் பாடல்கள் அற்புதமா, முக்கியமா ஆகாய கங்கை அற்புதமான பாட்டு. ரஜினி சார் ஸ்டூயட் சாங்ல ஒரு சொல்லும் பொழுது இந்த பாட்டை பாராட்டாத ஆள் கிடையாது, கேட்காத ஆள் கிடையாது, சொல்லாத எல்லா ரசிகர்கள் கிடையாது, எல்லாருமே கலந்து ஒரு டோட்டல் ஃபேன்ஸ், மியூசிக் ஃபேன்ஸ் எல்லாமே. இப்போ அந்த மியூசிக்னு ஒரு செயலி சொன்னோம்ல, அதுலயும் இந்த பாட்டை நிறைய பேர் பாடி சந்தோஷப்படுறாங்க. இந்த பாட்டுல ரஜினி சார் அந்த கண்ணாடி போட்டு அந்த கண்ணாடி கரெக்டா அவர் செட் ஆகுது, அந்த ஸ்டைல் கண்ணாடியை போட்டு ஒவ்வொரு அவர் கண்ணாடி போற ஸ்டைல் எல்லாருக்கும் தெரியும். அது இந்த பாட்டுல ஒரு மெலோடியா ஒரு ராயல் லுக் சொல்லுவாங்கல்ல, ஒரு அமைதியா ஒரு கியூட்டா அப்படி ஒரு பார்வை பார்த்து அற்புதமா நீங்க பாட்டை பாருங்க, நான் ரொம்ப சொல்ல வேணாம், நீங்க அது உண்மை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான் ஒரு ரசிகனா ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்றேன். அது முக்கியமா வல்லவன் சார், எம்ஜி வல்லவன் அவர்கள் அவருடைய பாடல் வரிகள் அந்த மாதிரி அமைஞ்சது. அப்புறம் கண்ணதாசன் அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் சூப்பர் சொல்லியும் ஒரு விஷயம் சொன்னோம், இதுலயும் ஒரு விஷயம். அதுல வந்து தங்கச்சி சிரிச்சாலை பாட்டு, இதுல வந்து தங்கச்சிக்காக ஒரு பாட்டு. அது பாட்டுக்கு முன்ன ஒரு டைலாக் வரும், அப்படியே ஒரு கோயிலுக்கு போறேன்னு சொன்னோம், அப்படியே இன்னொன்னு வேண்டிக்கோ, எத்தனை ஜென்மத்தால் நீ தான் என் தங்கச்சியா வரணும்னு சொன்ன உடனே இசைஞானி அழகா ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்ல ஆரம்பிச்சு செடிகளுக்கு தண்ணி ஊத்த மாதிரி இந்த பாட்டு ஆரம்பிக்கும் போதே இதுதான் ஆரம்பிப்பாங்க. டன் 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 டட டன் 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 அப்படியே வச்சு ஃப்ளூட் சவுண்ட் ஸ்டார்ட் ஆயிட்டு அற்புதமான பாட்டு. இந்த லைன் அழகா வந்திருக்கும். ஒரு தங்க ரதத்தில் மலேசிய வாசுதேவன் அவர்கள் அற்புதமா அந்த ஒரு இனிமையா சொல்லுவார் ரஜினி சாருக்கு, அவருக்கு அவருடைய குரல் சேர்ந்தது சொல்லையா அவ்வளவு அழகா இருக்கும். அதுல ரஜினி சார் ஸ்டைலா நடந்து வர்றது, உட்காந்து பாக்குறது எல்லாமே இன்னும் நம்ம கண்ணுல அது அந்த தங்கரத்தில் சொல்லும் பொழுதே இந்த பாட்டு நம்ம மனத்திரையில கண்டிப்பா தேர்ல போற மாதிரிதான் இருக்கும், நம்ம கொண்டாடுவோம். அடுத்து முக்கியமான கதாபாத்திரம், தனியா தனித்துவமா சாதனை படைத்த மயில், the great சின் ஸ்ரீதேவி. அவங்கள மயிலுன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், சினிமா ரசிகர்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ் சினிமா ஃபேன்ஸ் மறக்க மாட்டோம். 16 வயதுல மயில், அவங்க சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியா மூன்று முடிச்சுல வேற விஷயம். இந்த படத்துல இதுக்கு இருந்தா அவங்க சக்சஸ் ஜோடியா மாறி அதுக்கப்புறம் வந்த படங்கள் அதை ஒண்ணு பேசுவோம். இந்த படத்துல சேர்ந்தது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா அமைஞ்சது. முக்கியமா ஒரு பெண் பேனா நிருபர், பேனான்னு ஏன் சொல்லிட்டு அது ஒரு விஷயம் இருக்கு அப்புறம் சொல்றேன். ஒரு நிருபர், ஒரு பத்திரிகையாளர், துணிச்சலா எழுதுற கேரக்டர். அவங்க இன்ட்ரோடக்ஷன் சீனே சூப்பரா இருக்கும். சைக்கிள்ல தான் வருவாங்க. அந்த சீன் பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா சைக்கிள்ல போற ஹீரோயின் நம்ம அதுக்குன்னு தனியா ஒரு விஷயம் எடுத்தோம்னா சரிதா ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. ஒரு பாட்டு வந்து குறிப்பா ஒரு பாடகைக்கு முதல் பாட்டா சோலை குயில் அந்த பாட்டு வரும். அதுலயும் வல்லவன் சார் கரெக்டா ஒரு விஷயம் இருக்கு அந்த பாட்டு. இன்றைய வந்து ஸ்ரீதேவிக்கு தனியா பாட்டு எஸ்பி சைலஜா பாடியிருப்பாங்க. அண்ணா நகர் டவர் எத்தனை பேருக்கு ஞாபகம் வச்சிருக்கேன். அந்த டவர்ல தான் நான் ஸ்கூல் டேஸ்ல, அதாவது படம் வந்து எழுத்தும் போது அப்ப இல்லை, அதுக்கப்புறம் செகண்ட் ரிலீஸ் டென்ட் கோடையில் வந்தப்போ தான் முதல் முறை பார்த்தேன். அப்புறம் தொலைக்காட்சியில பார்த்து டவுன்ல ஒரு வாட்டி பார்த்தேன். ஏன்னா சில நேரங்கள் நகரில் அப்பெல்லாம் டவுன்ல வந்து மறுபடியும் இந்த மாதிரி படங்களை போடுற காலம் வந்தது. அதுல மறுபடியும் போயிட்டு ஒரு காட்சி இந்த படம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்போ எனக்கு அண்ணா நகர் அந்த விஷயம் அந்த டவர் ஞாபகம் வந்து பார்க்கும்போது அட போடா போடா நீ பேனா பெருசப்பா அந்த பேனாவை காமிச்சு சூப்பரா எழுதியிருப்பாங்க அந்த பாட்டு. ஏன்னா ஒரு எழுத்த, அதான் பேனா சொன்னேன் இல்லையா, ஒரு எழுத்து ஒரு தைரியமா எழுதுற நிருபருக்கு என்ன பிரச்சனை வருது, ஒரு எழுத்தாளருக்கு என்ன பிரச்சனை வருது அப்பயே அழகா காமிச்சிருப்பாங்க. அந்த ஒரு கான்ட்ரவர்சியில தான் ரஜினி கேரக்டருக்கும் ஸ்ரீதேவி கேரக்டருக்கும் ஒரு சண்டை வரும். அதுக்கப்புறம் வழக்கமான சண்டை லவ் ஆயிட்டு அதுக்கு ஒரு சென்டிமெண்டா ஒரு விஷயம் தங்கச்சியா, அதாவது ஃபர்ஸ்ட் கதைக்கு வந்துருவோம். VS Raghavan சொல்லுவோம், வீரராகவன் சொல்லுவோம். அவர் வந்து கேரக்டர் வந்து ரெண்டு பேர்ல வீரராகவன் தனியா அவரும் சின்ன கேரக்டர் வரும்போது இந்த படத்துல ஜட்ஜா வருவாரு. அவருக்கு தேங்காய் சீனிவாசன் ஃப்ரெண்டு. மெர்சின்ற டைலாக் அப்பவே நம்ம அஜித் சார் ஏகே சார் படத்துல பார்த்திருப்போம், மெர்சி மெர்சின்னு சொல்லிட்டு. இந்த படத்துல அப்பயே பேசிட்டாங்க. பிரான்ஸ்ல இருந்து வந்ததால மெர்சி, ஏன் மெர்சி மெர்சி சொல்றீங்கன்னா மெர்சினா தேங்க்ஸ்னு அர்த்தம். அந்த டைலாக்லாம் சூப்பரா இருக்கும். அப்படி வந்தது. அப்போ வந்து இவங்க சாக்லேட் அங்கிள் தான் அவங்களை கூப்பிட்டு தேங்காய் சீனிவாசன் வீட்டுக்கு வந்து சாக்லேட் கொடுக்குறது. ஏன் அவர் பழகிறாரு ஒரு விஷயத்த அழகா அடுத்த சீன் கொடுத்துருப்பாங்க. இவர் தலைவர்னு ஜனார்த்தன் ஒருத்தர் சொல்லுவார், ஒரு குற்றவாளியை விடுதலை பண்ணணும்னு. அந்த சீன்லாம் அவ்வளோ டீட்டெயில் காட்ட மாட்டாங்க. அப்படியே முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு பௌர்ணமி அன்னைக்கு மர்டர் பண்ணுவாங்க. அது பையன் எதிர அவர் சொல்லுவாரு, ஒவ்வொரு பௌர்ணமி மேல் வேற விஷயம் வேற லெவல் தான், அதே மாதிரி உன்னையும் கொலை பண்ணுவார் சொல்லணும், பையன் தப்பிச்சு வந்துருவான். அதனால இந்த பௌர்ணமின்னு சொல்லும் போது ரஜினி கேரக்டருக்கு என்ன பிரச்சனை வருதுன்றதை அற்புதமா காட்டியிருப்பாங்க. அதான் சினிமாக்கு ஏத்த மாதிரி அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கும். இதுதான் அவர் வந்து எப்படி மேஜர் சுந்தரராஜ கேரக்டர் வந்து சேர்றாரு. அங்க ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தங்கச்சியை ஏத்துக்கிட்டு அவர் ஃபேமிலியை நொடிஞ்சு போயிருக்கும் பிசினஸ்ல. அதை இவர் வந்து சூப்பரா சக்சஸ் பண்ணி காமிச்சிட்டு ஜெயிப்பாரு. அப்ப அந்த பிளாஷ்பேக் சீன் வரும், சூப்பரா இருக்கும். அப்ப என்னன்னா பௌர்ணமி வரும்போது ரஜினி சார் அந்த விஜய் கதாபாத்திரத்துக்கு என்ன உடம்புக்குள்ள பிரச்சனை வந்து அப்படியே மிருகத்தனமா ஒரு பிஹேவியர் வரும். அப்ப என்ன சொல்லுவாருன்னா, டாக்டர் ஒரு செக்அப் பண்ணும்போது இந்த வயசுல இவனுக்கு வந்து 20 வயசு பவர் வருது, அப்ப 20 வயசுல இவனுக்கு எவ்வளவு பவர், 200 ஆள் பலம் வரும், ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும், சங்கிலியில கட்டி வைக்கணும்னு சொன்ன உடனே அந்த சீன் பயமுறுத்தும். நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது நிஜமா எனக்கு பயம் இருந்தது. ஏன்னா சினிமான்றது ஒரு விஷயம் இருந்தாலும் ஒரு கேரக்டரா பார்க்கும்போது நம்ம திரையில மிரட்டுற விஷயம், அதுதான் உங்களுக்கு பெருமை. அந்த கண்டிப்பா அந்த பயம் இருந்தது சின்ன வயசுல பார்க்கும்போது. அதெல்லாம் அதுக்கு அடுத்த பையன் சொல்லுவாரு, என்ன சீக்கிரம் இது பண்ணிட்டு எனக்கு ரொம்ப அனுபவிக்க முடியல என்னால, அதுக்கு பிரார்த்தனை பண்ணுவோம் சரியாயிடும். ஒரு சின்ன சீன் வரும், அதுக்கு மறுபடியும் விளக்கம் வரும், சரியாயிடும். நாளுக்கு நாளாக ஒரு விஷயம் அது கிளியர் ஆனா அந்த பழைய ஞாபகம் மறந்துட்டாரு, ஞாபகம் ரொம்ப சரியாயிடணும்னு வில்லன் தேங்காய் சீனிவாசன் ஒரு நகைச்சுவை நடிகர், வில்லன் அடிச்சு அவருடைய ஸ்டைல்ல அந்த ஸ்டைல்ல எந்த மாறுபடாது. வில்லனா பேசுறதும் சரி, சின்ன சின்ன காமெடி பண்ண சரி, அற்புதமா பண்ணிப்பாரு. முக்கியமா நம்ம என்ன இருந்தா படம் இப்ப வந்து நம்ம பார்த்துட்டு ஒரு ஆர்கன் சொல்றோம் இல்லையா, அது அப்பயே அவங்க பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா இது கதையோட தழுவல் வந்து வேற விஷயம், அது அப்புறம் பேசுவோம். அது கரெக்டான தகவலோட பேச ஒரு ஆசை, டீட்டெயிலா பேசணும்னு. இந்த படத்துல அப்படிதான் ஒரு மேன், நம்ம ஒரு ஆணோ பெண்ணோ அவங்க உறுப்புகளை திருடி, அதாவது மர்டர் பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணி காசு பண்ணணும். அது சுருக்கமா சொல்றேன், உள்ள எனக்கு விருப்பம் இல்லை. அது என்ன இருந்தாலும் ஏன் சொன்னேன்னா அதுலயும் அந்த ஒரு கண்டென்ட் வந்திருக்கும். இதை வந்து தர்மயுத்தம் படத்துல அப்பயே பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி விஷயம் அதை பண்ற வில்லன் இப்படி மாறும், பேர் ராபர்ட் பேர்ல அவனுடைய அட்டகாசம்லாம் தாங்காது பண்ணும்போது இந்த வில்லன் எப்படி கதாநாயகன் லைஃப்ல கதைக்குள்ள வந்தான், அவனை எப்படி ஒரு பழி வாங்குறாரு கதெல்லாம் அது அடுத்த சீன் அடுத்த சீன் சூப்பரா போகும். சுருளிராஜன் ரஜினி சாரோட வாடா போன்ற சொல்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம 2-3 படம் சொல்லியிருப்போம். இந்த படத்துல அப்படிதான் கமல் சாரோட உல்லாச புறங்கள் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, அவர் வெளிநாடு போயிட்டு பண்ற காமெடி அந்த சீன் வாடா போடா சொல்ற சீனு. அப்புறம் இந்த படத்துலயும் உரிமையா ரஜினி சார் திடீர்னு ஒரு ஓப்பனிங் சீன்ல அதான் வளர்ந்த பிறகு காட்டும் போது டைனிங் டேபிள காமிச்சு எங்கடா போன இத்தனை நாள் ஒரு காமெடி கிடைக்கும். அப்புறம் சச்சு அவங்க நல்லா நடிச்சு ஆபீஸ்ல வேலை செய்யற மாதிரி அவங்களுள்ள நடக்கிற சின்ன சின்ன காமெடி எல்லாமே ரொம்ப ரொம்ப அந்த காலத்துல ரசனை. இப்பயும் எப்பயாவது நம்ம பார்த்தா சிரிக்கலாம், அந்த மாதிரி போகும். அவருடைய காமெடிக்கு ஒரு விஷயம் அந்த சப்போர்ட் வேணும்னு சொல்லிட்டு அவர் கதாபாத்திரம், முக்கியமா ஸ்ரீதேவி கதாபாத்திரம் அவங்க லைஃப்ல வந்த உடனே தங்கச்சி கதாபாத்திரத்தை வில்லன் வழக்கம் போல மர்டர் பண்ணி அதுக்கு பழி வாங்குற மாதிரி சூப்பரா இருக்கும். கிரிக்கெட் பேட்ல ஒரு ஃபைட் மறக்கவே முடியாதது. ஏன்னா கிரிக்கெட் பேட் வச்சா முதல்ல விஷயம் ஒரு சம்பவம் நடக்கும், அதுக்கு ரிப்பீட் வர மாதிரி இவர் பண்ணுவாரு. ஒவ்வொரு சீனுமே ஆக்ஷன் சீன்ல ரஜினி சாருக்கு சூப்பரா அவர் ஸ்டைலு, அந்த டான்ஸ், ஃபர்ஸ்ட் சீனை வந்து டிஸ்கோ டான்ஸ் தான் ஆரம்பிக்கும், நியூ இயர் போட்டிருப்பாங்க. அது முடியும் போது வீட்டுக்குள்ள இவங்க பௌர்ணமி அண்ணன் என்ன வரலையும் தங்கச்சி கதாபாத்திரம் ஃபீல் பண்ணி கரெக்டா பௌர்ணமி சொன்னோடனே ரஜினி சார் கிளம்பு எல்லாரும் கேட்பாங்க ஏன் அப்படி கிளம்புறாரு, அது கரெக்டா ஒரு ட்விஸ்ட்டுக்கு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. இப்படி எல்லாமே கரெக்டா அமைஞ்சு தர்மயுத்தம் படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். என்னைக்குமே இந்த டேட் நம்ம சொல்றோம் இல்லையா, 45 வருஷம் இன்னைக்கு இந்த டேட்ல வந்து நம்ம இதை கொண்டாடுறோம். அடுத்து வந்து என்னன்னா டைரக்டர் ஆர் சி சக்தி அவர்கள், அவர் அந்த ஸ்டேஜ் நம்ம ஆர்சி சக்தினாலே உங்களுக்கு முக்கியமான படங்கள் கண்டிப்பா மனதுல ஞாபகம் வரும். இந்த படத்தை ஒரு கமர்ஷியலா ஒரு சக்சஸ் பண்ணணும் கொடுத்து அதுலயும் அவர் ஜெயிச்சாரு. ரொம்ப ரொம்ப பாராட்டு பெற்று அடுத்து ஒரு பண்ணுவாங்களான்னு எதிர்பார்த்தோம். ஆனா ஏதோ ஒரு காரணங்கள் சில அப்புறம் பண்ண முடியல, கமர்ஷியலா ஒரு படமும் சரியா வராம அது போயிடுச்சு. அது ஒரு வருத்தம் தான். இந்த படம் ப்ரொடியூசர் ஜாக்பாட் சீனிவாசன் அவர்கள், ஒரு தயாரிப்பாளருக்கு பேர்ல வந்து சில விஷயம் சார் இந்த படத்துல அவருக்கு எப்படி அவர் பேருக்கு எப்படி ஜாக்பாட், அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு. ஒரு போட்டி பந்தயத்துல ஒரு கேம்ல அவருக்கு வந்து பெரிய தொகை பரிசு கிடைக்குது. அதை ஒரு சினிமா பண்ணணும்னு ஆசைப்பட்டு ஒரு மீண்டும் கோகிலா படங்கள் பண்றாரு. அதுல சிவப்பு சூரிய, இந்த நம்ம சிவப்பு சூரிய படப்போ சுருக்கமா சொன்னோம், அது சொல்ல வந்தேன். தர்மயுத்தம் படத்தை வந்து கிராண்டா அவர் பண்றாரு. கதாநாயகன் ரஜினி சார் பிளஸ் வந்து ஏன்னா மீண்டும் கோகிலா அந்த ஒரு இந்த டீம் அப்படி அமைஞ்சு போது ஆர்சி சக்தி சார் டைரக்ஷனோட அமைஞ்சு வலைதளங்கள் எழுதுறாங்க கமல் சாரோட அண்ணன், ஏன்னா அண்ணன் அண்ணனா தம்பி தான் எப்படி பழகினாங்க சொல்லிட்டு அவர் இயக்கத்துல வந்த படம் தான் கொடுக்குறாங்க. ஆர் சி சக்தி அவர்கள் தமிழ் சினிமா டைரக்டர்ஸ்ல அவருக்குன்னு தனி இடம். அவர் டைரக்ட் பண்ண படம் Dharmayudham. Super star Rajini sir நடிச்ச படம். வழக்கம் போல மியூசிக்கல் இட்டு படமும் இட்டு ரஜினி சார் ஃபேன்ஸுக்கு இந்த படத்தை வந்து வேற லெவல்ல கொண்டாடி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணது படம் தான். இன்னும் இப்போ பிளாஷ்பேக் சொன்னதா இந்த டேட்டுக்கு அவர் நிறைய வலைத்தளங்கள் இப்போ எழுதி நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. இப்போ நம்ம 624 சேனல் சார்பாக நம்ம இதை பத்தி பேசியிருக்கோம். மீண்டும் அடுத்த படத்தில் சந்திப்போம்.